Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள், நமஸ்காரங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுபக்கிரகம் குரு பகவானின் வக்ர நிவர்த்தி. இந்த குரு பகவான் ரொம்ப ரொம்ப நல்ல சுபக்கிரகம். குருனாலே எல்லாருக்குமே ஒரு மரியாதை வரும், பக்தி வரும். காஞ்சி பெரியவர் அப்படின்னாலே டக்குன்னு நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக மனசில் ஒரு பக்தி வந்துடும். குருமகான் ராகவேந்திர சுவாமி, குருமகான் ஷிரடின் பாபா, எந்த ஒரு மகான் அப்படின்னாலும் மேல்மருவத்தூர் பங்காரு அடிகளார், யாராக இருந்தாலுமே ஒரு மகான் அப்படின்னோடனே நமக்கு ஒரு மரியாதை வந்துடும். அந்த வகையில் இந்த குரு பகவான் சுபக்கிரகம் இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு வக்ர நிவர்த்தி ஆகி மேஷ ராசியில் முழு பலத்தோட சஞ்சாரம் பண்ண போகிறார். ஏன்னா எப்போவுமே கிரகங்கள்லேயே பார்த்தீங்கன்னா ஏ டீம் பி டீம் இருக்குது. அதை பற்றி தனியாக ஒரு பதிவு அருமையாக உங்களுக்கு சொல்கிறேன். ஏ டீம் அப்படின்னாலே சூரியன், சந்திரன், குரு, செவ்வாய். பி டீம் அப்படின்னாலே சுக்கிரன், புதன், சனி, ராகு. பி டீம். நாலு நாள் எட்டு கிரகம் ஆச்சா. ஒன்று யார்? கேது, நியூட்ரல். ஏன்னா ஆன்மீகம், மோட்சம் எல்லாமே அனுபவத்தை கொடுத்து ஒரு இதை கொடுக்கறது கேது பகவான். ஞானத்தை கொடுக்குறவர் ஞானக்காரகன். அதுக்காகத்தான் விநாயகரை அவரோட தேவதையாக வச்சாங்க. அந்த வகையில் செவ்வாய் இடத்துல இந்த குரு பகவான் இருந்து அற்புதமான பலன்களை கொடுக்க போகிறார். வக்ர நிவர்த்தி ஆகி வக்ரகதியில் இருக்கும்போது யாரால் என்ன செய்ய முடியும்னு சொல்லுங்கள். பலமே இல்லைங்கும்போது அந்த கிரகம் என்ன சுபகிரகமாக இருந்தாலும் சரி, அசுப கிரகமாக இருந்தாலும் சரி, அது என்ன செய்யும்? ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறார். இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு வக்ர நிவர்த்தியாகி மேஷராசியில் முழு பலத்தோட அருமையாக சஞ்சாரம் பண்ண போகிறார். தண்ணியாக இது வரைக்கும் கூட ராகு இருந்துட்டு சில குழப்பத்தெல்லாம் கொடுத்தார். குரு சண்டால யோகம் அதெல்லாம் கொஞ்சம் ஓடி ஓடிட்டு இருந்தது. இப்போ ராகு விலகிட்டார். குரு பகவான் வக்ர கதியில் இருக்கார். வக்ர நிவர்த்தி ஆக போகிறார். சரி, வக்ர நிவர்த்தி ஆகி எவ்வளவு நாள் இருக்க போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்க போகிறார். முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருந்துட்டு முழு பலத்தோட சஞ்சாரம் பண்ணி நற்பலன்களை கொடுக்க போகிறார். ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தான் குரு பயிற்சி நடக்கிறது. அந்த வகையில் இந்த குரு பகவான் மேஷராசியில் இருந்துட்டு தனது ஐந்தாம் பார்வையாக சிம்ம ராசியையும், ஏழாம் பார்வையாக துலாம் ராசியையும், ஒன்பதாம் பார்வையாக தனுசு ராசியையும் அருமையாக பார்வையிடப் போகிறார். ஆக நிறைய ராசிகளுக்கு நற்பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். சில ராசிகளுக்கு பரிகாரங்களின் மூலம் அந்த சிரமம் குறைந்து நற்காரியங்கள் நடைபெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இந்த குரு பகவானால் கிடைக்கும். ஆக இந்த வக்ர நிவர்த்தி ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை கும்பராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம குரு பகவானின் வக்ர நிவர்த்தி பற்றி பார்க்க போகிறோம். குரு பகவானின் வக்ர நிவர்த்தி அப்படிங்கும்போது அவர் சரி வக்ர கதியில் என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட சகாயஸ்தானத்தில் வக்ர கதியில் இருந்ததுனால ஒரு சில பிரச்சனைகளை ஒரு இந்த உடன்பிறப்புகளின் மூலம் கொடுத்தாரு. சில பிரச்சனைகளை கொஞ்சம் தெளிவான சூழ்நிலைக்காக உங்களை மாற்றினார். நீங்களும் அதை அற்புதமாக எடுத்துக்கிட்டு உத்தியோகத்துலேயும் கொஞ்சம் கடுமையாக நெருக்கடிகள் இருந்தாலும் அதை சமாளித்து வெற்றி நடை போட்டீர்கள். அதேமாதிரி தொழில் வியாபாரத்துலேயும் குடும்பத்துலேயும் சரி சில குழப்பங்கள்லாம் இருந்தது உங்களுக்கு. மனதளவு மனதளவில் சில வேதனைகள்லாம் இருந்தாலும் வெளிக்காட்டாமல் அதை அற்புதமாக நீங்கள் சமாளித்து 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 முன்னேறிட்டீங்க. இந்த வக்ர நிவர்த்தி அப்படிங்கும்போது மூன்றாம் இடத்துல வக்ர நிவர்த்தியாகி இருக்கார் அப்படிங்கும்போது மூன்றாம் இடம் அப்படிங்கும்போது தைரியஸ்தானம் அப்படின்னா தைரியம் கொஞ்சம் குறையலாம். எப்படி குறையும் அப்படின்னா, நீங்கள் கும்பராசிக்காரர்கள் சாதாரணமாகவே உயர்ந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னு தான் முயற்சி பண்ணுவீங்க, கரெக்டாக? ஏன்னா கோபுர கலசம் மூலம் நீங்கள் வந்து பெரிய லெவலில் தான் வரணும் அப்படின்னு அதுக்குண்டான முயற்சிகளெல்லாம் நீங்கள் மேற்கொள்வீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களும் சரி, தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களும் சரி, கடுமையாக போராடணும், வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு இயற்கையிலேயே இருக்கும். அதனால் இந்த சகாயஸ்தானத்துக்கு வந்த குரு பகவான் என்னதான் உங்களுக்கு சில முயற்சிகளில் தடை தாமதங்கள் முட்டுக்கட்டை போட்டாலும் அதை அற்புதமாக நீங்கள் வந்து தகர்த்து எறிந்து முன்னேற்றத்தை காண்பீர்கள். என்ன, அதுக்கு உண்டான ஒரு முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளணும். தைரியத்தை இழக்காமல் சில வேலைகளை செய்யணும். உடன்பிறப்புகளின் மூலம் சில மனக்குழப்பங்கள் மனக்கிலேசங்கள் இருக்கலாம். அரசியல்வாதிகள் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் சில பிரச்சனைகளை பாவம் அவங்க எதிர்பார எதிர்பாராமல் சந்தித்தாங்க. அந்த பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு தெளிவான சூழ்நிலை இருக்குன்னாலும் கொஞ்சம் பேசுகிற வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருந்தாலே போதும். அந்த மேடை பேச்சுக்கள் எல்லாம் கவனமாக பேசினாலே அவங்களுக்கு ஒரு வெற்றிகள் கிடைக்குங்க. அதுமாதிரி தொழில் வியாபாரத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குடும்பத்துலேயும் சில குழப்பங்கள்லாம் வரலாம் கணவன் மனைவிக்கிடையே. அதனால் கொஞ்சம் எந்த ஒரு விஷயத்திலும் நிதானமான போக்கு கண்டிப்பாக தேவைப்படும். சரி, இந்த குருவோட பார்வை பலம் அப்படிங்கிறதுனால இந்த குருவோட பார்வை ரொம்ப அற்புதமான பலம் பலத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா குருவின் பார்வை பலம் குபேர பலம். அந்த வகையில் இந்த குருவோட பார்வை எங்கே விழுதுன்னு பார்த்தீங்கன்னா அற்புதமாக ஐந்தாம் பார்வையாக உங்களோட கலத்திரஸ்தானத்தில் விழுது.
ஏழாம் இடம் புனிதமாறுது. அதனால் நண்பர்கள் உங்களுக்கு தேவையான உதவிகளை தகுந்த நேரத்தில் செய்வாங்க. அதேமாரி கணவன் மனைவி ஒற்றுமை சில நேரங்களில் குழப்பமான சூழ்நிலை இருந்தாலும் தெளிவான ஒரு சந்தோஷமும் உங்களுக்கு கண்டிப்பாக அவ்வப்பொழுது வந்து சேரும். குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகளிலிருந்து வந்த சில தடை தாமதங்கள் விலக ஆரம்பிக்கும். சுபகாரிய நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்த பார்வையாக தனது ஏழாம் பார்வையாக உங்களோட பாக்கியஸ்தானத்தில் மேலே விழருது. அதனாலேயே தந்தை தந்தை வழி உறவுகள் அனுகூலமாக இருப்பாங்க. தந்தையின் மூலம் நீங்கள் எதிர்பார்க்கிற சில சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. அதேமாரி பூர்வீக சொத்துக்களில் இருந்த தடை தாமதங்கள் அதெல்லாம் விலகி, இந்த இன்னல்கள்லாம் விலகி உங்களுக்கு அந்த பூர்வீக சொத்து கைக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உருவாகுங்க. குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைச்சி மனதளவில் இருந்து வந்த கவலைகள்லாம் குறைஞ்சி உடல் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும், மன ஆரோக்கியமும் தெளிவாக இருக்கும். அடுத்த பார்வையாக உங்களோட லாபஸ்தானத்தில் விழுறது அற்புதமான ஒரு பார்வை. லாபஸ்தானம் அப்படின்னாலே தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். நீங்கள் எப்படி கடுமையாக போராடக்கூடியவர்கள் அப்படிங்கிறதுனால லாபஸ்தானத்தில் விழற குருவின் பார்வை பலம் உங்களுக்கு லாபத்தை கண்டிப்பாக கொடுக்கும். உத்தியோகத்துலேயும் ஒரு முன்னேற்றம், ஒரு சம்பள உயர்வு, ஒரு பதவி உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக வந்து சேரும். எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். சில நேரங்களில் சில தடை தாமதங்கள் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு அற்புதமான வாழ்க்கை இந்த குரு பகவானின் வக்கர நிவர்த்தியால் கண்டிப்பாக கிடைக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மன மகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.